அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கமும் இன்றைய ராசி பலன்களும் வந்து பார்க்கலாங்க. அதாவது 10/12/2024 டிசம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 25ஆம் தேதி. சூரிய உதயம் இன்னைக்கு காலையில் 6:18 வந்து உதயம் ஆகுது. திதி இன்று அதிகாலை 3:30 வரைக்கும் நவமி திதி. அதற்கு பிறகு தசமி திதி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று காலை 11:35 வரை உத்திராட்டாதி நட்சத்திரம். அதற்கு பிறகு ரேவதி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் காலையில் 11:35 வரைக்கும் அமிர்த யோகம். அதற்கு பின் சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று இரவு 8:45 வரைக்கும் வியாதிபாதம். அதற்கு பிறகு வரியான் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று அதிகாலை 3:33 வரைக்கும் கவளவ கரணம். அதற்கு பிறகு பிற்பகல் 2:22 வரைக்கும் தைத்துளை. அதற்கு பிறகு கரசை கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று காலை 11:35 வரைக்கும் மகம் நட்சத்திரம். அதற்கு பிறகு பூர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் 7:45லேருந்து 8:45 வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் வந்து 4:45லேருந்து 5:45 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45லேருந்து 11:45 வரைக்கும் இருக்குது. இரவு 7:30லேருந்து 8:30 வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை செவ்வாய் வரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சூரியன் வரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை சுக்கிரன் வரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை புதன் வரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சந்திரன் வரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சனி வரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை குரு வரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை செவ்வாய் வரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை சூரியன் வரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை சுக்கிரன் வரை, சாயந்தரம் 4 மணிலேருந்து 5 மணி வரை புதன் வரை, அதற்கு பிறகு 5 மணிலேருந்து 6 மணி வரை சந்திரன் வரை. ராகு காலம் மதியம் 3 மணிலேருந்து சாயந்தரம் 4:30 வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் மதியம் 12 மணிலேருந்து மதியம் 1:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 9 மணிலேருந்து காலையில் 10:30 வரைக்கும் இருக்குது. சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். பால் கொஞ்சம் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் சாப்பிட்டுட்டு வடக்கு திசை நோக்கி நீங்கள் பயணம் போடுறதும் அந்த காரியங்கள் வந்து சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது சந்திராஷ்டமம் இருக்க நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரத்துக்கு இருக்கிறதுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாலில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு அந்த பாலை வந்து நீங்கள் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி குடிச்சிட்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு போகிற காரியங்கள் வெற்றியடையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீணான பிரச்சனைகள் வந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீங்க. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம கடவுள் வழிபாடு, முருகன் வழிபாடு பண்ணலாம். தசமி திதி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி இப்போ எந்தெந்த நல்ல காரியங்கள் பண்ணுறதுக்கு நாள் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது, மந்திரங்கள் ஜபிக்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது, அபிஷேகம் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது, அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள் ஏதாவது பெண்டிங்கில் இருக்குன்னா அந்த வேலைகளை செய்கிறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது, திருமண சம்மந்தப்பட்ட சுபகாரிய வேலைகளை செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது, யாத்திரைகள் மேற்கொள்றதுக்கு நல்ல நாளாக இருக்குது, கல்வி சம்மந்தப்பட்ட பணிகளை செய்கிறதுக்கும் நல்ல நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைய பஞ்சாங்கம் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து நமக்கு ராசி பலன் வந்து பார்க்கலாங்க. மேச ராசிலேருந்து மீனம் வரை எப்படி இருக்குது, இன்றைக்கி நாள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். மேச ராசி பேச்சில் வந்து ரொம்ப நிறுத்தி நிதானமாக பேசுகிறது வந்து ரொம்ப நல்லது. ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து இது வரைக்கும் தடங்களாகிட்டு இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. யாரையும் நம்பி முக்கியமான காரியத்தை வந்து ஒப்படைச்சிட்டு நீங்கள் அசால்ட்டாக இருக்க வேண்டாம். அதே போல் செலவுகள் வந்து கட்டுப்படுத்துவது நல்லது. யாரிடமும் வாத விவாதம் என்னைக்கு வேண்டாம். ரிஷபராசியில் வந்து குடும்பத்தில் வந்து சந்தோஷங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. செலவுகள் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலில் வேலையில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டு பண்ணுறதுக்கு என்ன வேணும், என்ன செய்யலாம் அப்படிங்கிற முயற்சிகளில் வந்து நீங்கள் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு முக்கியமான காரியத்தில் அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது. மிதுன ராசி செலவுகள் வந்து அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது. கடன் வந்து யாரிடமும் வாங்குறதோ அல்லது யாருக்கும் கடன் தர்றதோ கூடாது. யாரிடம் பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. தொழிலில் வேலையில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வந்து தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடகராசி மனசில் உள்ள கவலை தீரும், பண பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலை வந்து மேம்படுத்தக்கூடிய புது புது விஷயங்களை வந்து மனசில் வந்து உங்களுக்கு நம்ம செலுத்தி அந்த விஷயங்களை வந்து செயலில் ஈடுபடுத்தி காட்டுவீங்க. ஆனால் மனசில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு உடம்புல வந்து சோம்பேறித்தனம் தட்டும். அந்த சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு நீங்கள் அந்த வேலைகளை செய்கிறது நல்லா இருக்கும் இன்னைக்கு. சிம்மராசி மனதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதீத நல்ல நம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. உழைப்புக்கு வந்து நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து சீக்கிரமாக அந்த வேலைகளை முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பேசும்போது தைரியமாக நீங்கள் வந்து மனசை ரொம்ப தைரியமாக இருப்பீங்க. அதே மாதிரி தொழிலில் வந்து லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகள் தொல்லை வந்து கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பு தெரியுது. கன்னிராசிக்கு வந்து தடைப்பட்ட காரியங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துடன் நீங்கள் வந்து தூர பயணம் யாத்திரை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த யாத்திரைனால உங்களுக்கு மனசு வந்து சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தொழிலில் வேலையில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டு மாற்றங்கள் பற்றின எண்ணங்கள் உங்களுக்கு வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசி வந்து உறவினர்கள்ட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுறது நல்லது. ஏன்னா அவர்கள் மூலமாக உங்களுக்கு அவங்கள்ட்ட பேசும்போது மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்க்காத திடீர்னு செலவுகள் வந்து அதிகம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் குடும்பத்தில் இருக்கவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது நல்லா யோசித்து நிதானமாக பெரியவங்கள்ட்ட அட்வைஸ் கேட்டு அந்த முடிவுகளை எடுப்பது கவனமாக எடுப்பது நல்லது. விருச்சிக ராசி வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் ரொம்ப சுற்றுலா பயணத்தில் இருக்கிற மாதிரி சுற்றுலா போகிறதுக்கு பிளான் பண்ணுவீங்க. அல்லது குடும்பத்தில் வந்து ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளை பற்றி சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சுறுசுறுப்புடன் வேலை செய்வீங்க. மனசில் உள்ள பாரமெல்லாம் இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் யார்கிட்டையும் பேசும்போது வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது நல்லது. தனுசு ராசி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மனசில் இருக்க பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வந்து தீரும். ஆனால் தொழிலில் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு அந்த தொழிலில் வந்து மந்த நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற வந்து வேலைகள் வந்து நடக்காமல் அந்த தொழில் வந்து மந்த நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தைரியமாக நீங்கள் மனசை வச்சுக்கிறது நல்லது. யாரிடம் பேசும்போதும் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்ககிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. இல்லைன்னா அவங்களோட வேலை வந்து பெண்டிங் ஆயிரும்.
பெண்டிங் ஆகும். அதனால் சண்டை வம்பு வழக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு, சண்டையாக மாறக்கூடிய வாய்ப்புங்களும் இருக்குது. மகர ராசி யோசனையுடன் வந்து எந்த ஒரு வேலையும் செய்து முடிப்பீங்க. அதே போல் அந்த வேலையை வந்து கொடுத்த நேரத்தில் செஞ்சு முடிக்கிறதுனால உங்களுக்கு அந்த வேலை செய்கிற இடத்துல நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமான முடிவுகளை வந்து எடுப்பீங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்க இந்த மாதிரி நம்ம தொழிலை எப்படி மேம்படுத்துறது அப்படிங்கிறத அதை முக்கியமான முடிவு எடுத்து அதை தைரியமாக வந்து உங்களோட குடும்பத்தில் வந்து பேசி அதை வந்து செயல்படுத்தணும்னு முயற்சி பண்ணுவீங்க. கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருக்கவங்க சப்போர்ட்டை வந்து அதிகமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட வேலை இது நாள் வரைக்கும் இழுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட வேலைகள் வந்து இன்றைக்கி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்களை வந்து திடீர்னு சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஆனால் மனசில் வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் கொஞ்சம் கவலைகள் இருக்கும். தொழில் பற்றின கவலைகள், வேலை பார்க்குறவங்களுக்கும் அந்த வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகளோ அல்லது மனக்கவலையோ ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் தெரியுது. மீனராசி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப சுறுசுறுப்பாக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக தெரியுது. குடும்பத்தில் வந்து தடைப்பட்ட காரியங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காமல் யோசித்து செயல்படுவது நல்லது. பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த பயணத்தால் நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஆனால் எந்த ஒரு முக்கியமான காரியத்தில் முடிவு எடுக்கும்போது எச்சரிக்கையோடு செயல்படுவது இன்னைக்கு நல்லாயிருக்கும். மேசம் முதல் மீனம் வரை நம்ம ராசி பலன் பார்த்துட்டோம். அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் இறைவன்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.